Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். கல்வி, அறிவு, பன்மொழி திறமை அதிகரிக்க வேண்டுமா? வாருங்கள், புதன் பகவானை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புதன் பகவானுக்கு சௌமியன் என்ற பெயரும் உண்டு. புதனை வழிபட்டால் அகங்காரம் அழியும், அமைதி கிடைக்கும். கல்வியிலே சிறக்க புத பகவான் தான் கல்வி அறிவு, பன்மொழி திறமை ஆகியவற்றுக்கு அதிபதி. ஜாதகத்தில் புதன் நீசமடைந்திருந்தாலும் அல்லது மறைவிடங்களிலே இருந்தாலும் கல்வி மற்றும் கலைகளிலே குறைபாடு ஏற்படும். அந்த குறைபாடு உடைய குழந்தைகளை திருவெண்காட்டில் உள்ள புத பகவானை தரிசிக்க கூட்டிக் கொண்டு வந்து பிரார்த்தனை செய்தால் அந்த குறைபாடுகள் நீங்கும். படைப்பு கடவுளாகிய பிரம்மா இந்த தலத்தில் தான் அம்பிகையின் முன் தவமிருந்து ஞானம் பெற்றாராம். அதனால் தான் இங்குள்ள அம்பிகைக்கு பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெயரும் உண்டு. கல்வி மற்றும் வித்தைகளிலே தேர்ச்சி பெற திணறும் குழந்தைகளை இந்த தலத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் இறைவியை வணங்கச் செய்வது நன்மை அளிக்கும். இசைக்கலைஞர்களும் எழுத்தாளர்களும் மேன்மை பெற வழிபட வேண்டிய தலம் இதுவே. உடலிலே நரம்பு தொடர்பான நோய் உடையவர்கள் புதனை வழிபட்டால் தீர்வு நிச்சயம். புதன் திசை நடப்பவர்கள் புத பகவானுக்கு புதன்கிழமை உகந்த நாள். பச்சை வண்ணம் உகந்த நிறம், பாசிப்பயிறு உகந்த தானியம். நவரத்தினங்களிலே பச்சைக்கல் உகந்தது.
திருவெண்காடு வந்து செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தவாறு புதன்கிழமையன்று உபவாசம் இருந்து புத பகவானை வழிபட்டால் வெற்றி நிச்சயம். புத பகவானுக்கு அதிதேவதை ஸ்ரீ மகாவிஷ்ணு. ஆனால் பிரதி புதன் கிழமைகளிலே பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சுலபமான பரிகாரமாகும். இவரின் அருளை பெற ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். மேலும் மதுரைக்கு சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வந்தால் வாக்கு வன்மையும் கல்வியில் மேன்மையும் உண்டாகும். புதன்கிழமையன்று நாராயணனை வழிபட்டு பின்னர் நவகிரகங்களை வணங்கி பின் புத பகவான் முன் நின்று வழிபட வேண்டும். இப்படி செய்தால் சகல சிறப்புகளையும் அடையலாம். படிக்கும் குழந்தைகள் உள்ளவர்கள் பூஜையிலே 5 அகல் தீபம் ஏற்றி இஷ்ட தெய்வத்தை வணங்கி பின் பெருமாளை வழிபடவும். புதன் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த காயத்ரியை நீங்களும் புதன்கிழமையன்று முடிந்தவரை 11 முறையாவது ஓதி புத பகவானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.